நண்பர்களே, இப்போ நீங்க கேட்கவிருப்பது விக்ரமாதித்த கதையின் 35வது பகுதிய திரைச்சீலை சொல்லிய காந்தரூபன் காந்தரூபி கதை. சந்திரகிரி என்ற பட்டணத்தை கெந்தேஸ்வரன் என்றொரு ராஜன் ஆண்டு வந்தான். அவனுக்கு 120 மனைவிகள் இருந்தார்கள். அவர்களுக்கு வெகு காலம் பிள்ளைகள் இல்லாமல் இருந்து ஆண்டவனை குறித்து மகாதவம் செய்ய கடவுள் அனுகிரகத்தால் முதல் மனைவி நல்ல ரூபலாவண்யமுள்ள ஒரு ஆண் பிள்ளையை பெற்றாள். காந்தரூபன் என்று பெயரிடப்பட்ட அக்குமாரன் அந்தந்த வயதில் தான் கற்க வேண்டியவற்றை கற்று சகல லட்சணங்களும் பொருந்தியவனாய் உரிய வயதை அடைந்தான். கெந்தேஸ்வரன் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பெண் விசாரிக்க தகுந்த பெண் அகப்படாமையால் அவனை போன்ற ஒரு படம் எழுதி மந்திரிகள் கையில் கொடுத்து தகுந்த பெண் தேடி வருமாறு அனுப்பி வைத்தான். மந்திரிகள் படத்துடன் ஒவ்வொரு தேசமாக சுற்றி கொண்டு தந்திரபுரம் என்ற பட்டணத்தில் வந்து கூடாரமடித்து தங்கினார்கள். இது இப்படி இருக்க மகேந்திரகிரி என்ற பட்டணத்தை ஆண்ட மகேஸ்வரன் என்ற அரசனுக்கும் வெகு காலம் பிள்ளை இல்லாமல் இருந்தது. கடைசியில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு காந்தரூபி என்ற பெயரிட்டு அருமையாக வளர்த்து வந்தார்கள். அந்த பெண் யுக்த வயது அடைந்ததும் சரியான மணாளன் கிடைக்காமையால் அவளை போன்ற சித்திரம் ஒன்றை எழுதி மந்திரிகள் கையில் கொடுத்து மணமகனை தேடி வருமாறு அனுப்பி வைத்தான். அவர்களும் தந்திரபுரத்துக்கு வந்து எதிர்ப்புறத்தில் தங்கியிருந்தனர். சந்திரகிரியிலிருந்து வந்திருந்த மந்திரிகள் அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று தூதுவர்களை அனுப்பி தெரிந்து வரும்படி சொன்னார்கள். அவர்கள் திரும்பி வந்து காந்தரூபிக்கு தகுந்த மணாளனை தேடி வந்திருப்பதாக அறிவிக்கவே இரு தரத்தாரும் ஒருவரையொருவர் சந்தித்து தேடி போன பொருள் வழியிலே தட்டுப்பட்டதென்று மகிழ்ந்து படங்களை பரஸ்பரம் மாற்றிக்கொண்டு ஊர் திரும்பினர். இரு தேசத்து அரசர்களும் படத்தை பார்த்து மன திருப்தியுற்றவர்களாய் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர். அரசாங்கத்து புரோகிதர் குறித்த சுப முகூர்த்தத்தில் 56 தேசத்து அரசர்களும் சூழ்ந்திருக்க காந்தரூபன் காந்தரூபியை மணந்து கொண்டான். திருமணம் முடிந்ததும் காந்தரூபன் தன் மனைவியை அழைத்துக் கொண்டு நகரம் திரும்பினான். அவர்கள் இருவருடைய அழகையும் கேட்டு அவர்களை தரிசிக்க நாலா பக்கத்திலிருந்தும் மக்கள் அரண்மனைக்கு வந்தனர். திருஷ்டி பட்டுவிடப் போகிறது என்று பயந்து சந்திரகிரி அரசன் அவர்களுக்காக தனியே சகல வசதிகளையும் கொண்ட 7 அடுக்கு உப்பரிகை ஒன்றை உண்டு பண்ணி அதிலே இருக்க செய்தான். அங்கு சாதாரண ஜனங்கள் போக முடியாதபடி பலத்த காவல் வைத்தான். தினமும் இரவு வேளையில் போஜனம் அருந்திய பிறகு காந்தரூபனும் காந்தரூபியும் 7வது மாடத்து உப்பரிகையில் காம்பு அறிந்த புஷ்பங்களை பரப்பிய மஞ்சத்தில் சயனித்திருப்பார்கள்.
இவ்விதம் இருக்கும் நாளையில் தேவகன்னிகள் 7 பேர் தினமும் ராக்காலத்தில் தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து சந்திரகிரியின் உச்சியில் இருக்கும் சுனையில் இறங்கி ஸ்நானம் செய்துவிட்டு போவது வழக்கம். அவர்கள் ஒரு நாள் காந்தரூபனின் நேர்த்தியான 7 அடுக்கு உப்பரிகை மாளிகையை கண்டு அதிசயித்து, இதை போன்ற உப்பரிகையை நாம் கண்டதில்லை. இதில் தேவர்கள் வாசம் செய்கிறார்களோ அல்லது முனீஸ்வரர் யாராவது இருக்கிறார்களோ தெரியவில்லையே, இறங்கி போய் பார்த்துவிட்டு வருவோம் என்று அவர்கள் உப்பரிகையில் வந்து இறங்கினார்கள். காந்தரூபன் பூர்ண சந்திரனை போன்ற முககாந்தியுடன் மஞ்சத்தில் சயனித்திருப்பதை கண்டதும் அவன் மீது மோகம் கொண்டனர் 7 அப்சரசுகளும். உடனே காந்தரூபனை அடைய ஆசைப்பட்ட தேவகன்னியர்கள் அவன் அருகில் உறங்கும் அவனுடைய நாயகியான காந்தரூபிக்கு தெரியாமல் மந்திரங்களை உச்சரித்து அவனை ஆகாய மார்க்கமாக தேவலோகத்திற்கு எடுத்து சென்று விட்டனர். இத்துடன் கதை சொல்லுவதை நிறுத்திய திரைச்சீலையில் இருக்கும் வேதாளம் தன் எஜமானனை நோக்கி,
கேட்டீரா ஐயா, கதையை இதுவரைதான் எனக்கு தெரியும்
என்றது. கதையை திடீரென்று நடுவில் நிறுத்தியதும் ஏலாகரம்பையின் முகத்தில் பெரிய ஏமாற்றம் தோன்றியது. ஆகாய மார்க்கமாக சப்த கன்னியரால் எடுத்து செல்லப்பட்ட காந்தரூபன் கதி என்ன? நாயகனை காணாது தவிக்கப் போகும் காந்தரூபியின் நிலை என்ன என்பதை அறிய அவள் துடிப்பதை அவளுடைய முகத்தோற்றமே நன்கு காட்டியது. அப்போது வர்த்தகனாகிய விக்ரமாதித்தன், ஓ திரைச்சிலையே, இவ்விதம் திடீரென்று கதையை நடுவில் நிறுத்திவிட்டால் என்ன செய்வது? குறை கதையையும் முடித்துவிடு என்றான்.
தேவரீர் அறிய சொல்கிறேன், எனக்கு இவ்வளவுதான் தெரியும். இனி குறைக்கதையை சொல்ல வேண்டுமானால் தங்களுக்கும் ஏலாகரம்பைக்கும் நடுவே பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும் சரவிளக்கை கேளுங்கள்,
அது சொல்லும் என்றது திரைச்சீலை. அதன் பின்னர் விக்ரமாதித்த வர்த்தகன் சரவிளக்கிலே வேதாளத்தை பிரயோகித்து, வாராய் சரவிளக்கே, திரைச்சீலையை நிறுத்தியதிலிருந்து கதையை மேலே தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்றான்.
கேளுமையா ராஜனே
என்று சரவிளக்கு கதை சொல்ல ஆரம்பித்தது. சரவிளக்கு கதை சொல்லுகிறதே என்று ஆச்சரியப்பட்டவர்களாய் ஏலாகரம்பையும் மற்றவர்களும் வியப்போடு அமர்ந்திருந்தனர். இன்னைக்கு அவ்வளவுதான். சரவிளக்கு சொல்லிய கதைய நான் அடுத்த பாகத்துல சொல்றேன்.